ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், காப்புப் பருவம், சத்தமாதர்கள் வேறு.
அனமிசை ஏறி உலாவல் தொடுத்தவள் அடுபுலி கீறிய தோல்வைத்து உடுத்தவள். அசுர குலாதிபர் சாயப் படுத்தவள் அலைகடல் நீர் அழலாகக் கடுத்தவள். இனம் அடர் பாரை ஓர் கோடிட்டு எடுத்தவள் இரையொடு மாமலை ஏகல் தடுத்தவள். எரிகவர் வேல்கொடு காவற்கு அடுத்தவள் எனம் ஒரு மாதர்கள் தாழைத் திக்குதும். கனமலிவாய் வரல் போல சினத்தெழு கடமொழி தோல்வர ஓதை பரிப்படை. கடலலை போல் வர மேருக்கிரிபுரை கதிர் விடு தேர்வர வீரப் புயப்படை. வனம் வர வானவர் பாரக் கறுத்து எதிர் வருமொரு தாருகன் ஓடத் துரத்திய. மதலை உலாவுக வானத் தமப்பொழில் வளம்மலைக் காவை நன் மாதை புரக்கவே.
பொழிப்புரை. மேகக்கூட்டம் திரண்டு வருவதுபோல் சினந்து வந்த மதநீர் பொழியும் யானைப்படை, கடல் அலைபோல் ஆரவாரத்துடன் வந்த குதிரைப்படை, கூரிய படைகலன்களை ஏவும் மேருமலைபோல் வந்த தேர்ப்படை. வீரம் மிக்க தோளாற்றல் மிக்க காலாட்படை காடு ஆகியன வர, அதனால் தேவர்கள் சிதறி ஓட, சினத்துடன் எதிர்த்து வந்த தாருகாசுரன் ஓடுமாறு துரத்திய மகனாகிய முருகன் உலாவும் கிளைகள் செழித்த சிறந்த சோலை வளம் மிக்க திருவானைக்காவில் எழுந்தருளியுள்ள. அருள்தரு அகிலாண்ட நாயகியைக் காக்குமாறு, அன்னத்தை ஊர்தியாகக் கொண்டு உலாவுகிற கலைமகள், கொல்லும் புலியைக் கிழித்து எடுத்த தோலாடை உடுத்த துர்க்கை, அசுரர்குலத் தலைவர்களைக் கொன்ற கௌமாரி. அலைகிற கடல்நீர் நெருப்பாகச் சினந்த மகேஸ்வரி, செறிந்த பூமியை ஒருசேரத்தன் ஒப்பற்ற கொம்பினால் எடுத்த வராகி, இந்திரன் செல்வதைத் தடுத்த இந்திராணி, கொடிய சூலத்தால் காக்கும் சாமுண்டி ஆகிய ஏழு மாதர்களை வணங்குவோம்.